ஆடவர் கலைக்கல்லூரியில் நடந்து கொண்டிருக்கிற போராட்ட குழுவின் சார்பாக சில தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காக மீண்டும் உங்களிடம் வந்திருக்கின்றோம். நேற்று முழுவதும் இங்கு இடையறாது போராட்டத்தில் ஈடுபட்ட தோழர்களுக்கு நமது அனைத்து கல்லூரி கௌரவர்கள் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்வோம். மற்றபடி போலீஸ் காவல்துறையை கொண்டு அடக்குமுறைக்கும் அதே போன்று கல்லூரி முதல்வரை வைத்து நம் போராட்ட குழுவினரை அப்புறப்படுத்துவதற்கும் தொடர்ந்து முனைப்பு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் நாம் தெரிவிக்க வேண்டிய சில வரலாற்று உண்மைகளை, நம்மை பற்றிய உண்மைகளை இங்கு நாம் தெரிவிக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் ஒன்றும் நேற்றோ இன்றோ வந்தவர்கள் அல்ல. திடீரென்று முடிவெடுத்து இந்த போராட்டம் அறிவிக்கப்படவும் இல்லை. நீண்ட காலமாக பல்வேறு கோரிக்கைகள் கடிதம், போராட்டத்திற்கான முன்னறிவிப்பு கடிதம், அதே போன்று போராட்டங்கள் என்று பல கட்டங்களில் நிகழ்ந்தும் கூட செவிசாய்க்காத இந்த அரசு நம்மை தொடர்ந்து வஞ்சிப்பது மட்டுமல்லாமல், இந்த உழைப்பு சுரண்டலை செய்வது மட்டுமல்லாமல், உயர்கல்வித்துறைக்கும் இந்த மாணவர் சமுதாயத்துக்கும் கூட பெரும் தீங்கிழைத்து கொண்டு வருகிறது என்பதற்கான சில உண்மைகளை, ஆதாரங்களை நான் இங்கு முன்வைக்கிறதுக்கு விரும்புகிறேன். 98க்கு பிறகு டிஆர்பி போடவில்லை. அதன் பிறகு 98 வரைக்கும் வந்து தேர்வு முறையிலான டிஆர்பி நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் 98க்கு பிறகு டிஆர்பி எதுவும் போடாமல், அதன் பிறகு வந்த 2001 இருந்து 2006 வரையிலான அதிமுக ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக ஆட்சியில் வேலை நியமன தடை சட்டம் போட்டார்கள். ஆக அதில் 2.5 வருடமும் இதில் 5 வருடம் என 7.5 வருடங்கள் எந்த விதமான தேர்வு மூலமாகவும் பேராசிரியர்கள் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்ற காரணத்தை கூறி 7.5 ஆண்டுகள் பணி அனுபவ சான்று வழங்கி, அதன் பிறகு வந்த கலைஞர் ஆட்சி டிஆர்பியின் மூலமாக, அதாவது தேர்வு அல்லாத பணி மூப்பு அடிப்படையிலான சான்றிதழ் சரிபார்ப்பு மூலமாக அந்த தேர்வுகள் மூலமாக பேராசிரியர்களை தேர்வு செய்தார்கள். அதன் பிறகு 2-3 டிஆர்பியின் மூலமாக தேர்வுகள் செய்யப்பட்டார்கள். ஆனாலும் எண்ணிலடங்காத பணி காலி இடங்களை வைத்துக்கொண்டுதான் இந்த உயர்கல்வித்துறை இயங்கியது. அந்த தருணத்தில் தான் 2009 இருந்து மீண்டும், ஏற்கனவே 2005 போட்டது இல்லாமல் 2009 கௌரவ விரிவுரையாளர்கள் நியமித்தார்கள். இந்த கௌரவ விரிவுரையாளர்கள் பெரும்பாலும் அன்றன்றைய காலத்தில் அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாதிரியான கல்வி தகுதியை பெற்றவர்கள்தான்.
எனவே இங்கு அனைவருமே பேராசிரியருக்கான தகுதியோடு உள்ள வந்த இந்த 7000க்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள், இன்று வரைக்கும் இருக்கக்கூடிய கௌரவ விரிவுரையாளர்கள் அந்தந்த காலகட்டத்திற்கு தகுந்த மாதிரியான தகுதிகளோடு, உரிய தகுதிகளோடு பணி அமர்த்தப்பட்டவர்கள். மற்றபடி நியமன ஆணைதான் வழங்கவில்லையே தவிர எங்களிடம் வழங்கப்பட்ட அனைத்து பணிகளும் பேராசிரியருக்குரிய பணி என்பதை மறந்து இன்றளவும் கடைநிலை ஊழியர்களைப் போல வைத்துக்கொண்டு எங்களை இருட்டடிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நாங்கள் இந்த நிலையில் இருக்கிறதுக்கான பெரும் பிழையை அரசு தான் செஞ்சது. இந்த இரண்டு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அரசும் சரி, எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அரசும் சரி, இந்த இரண்டு ஆட்சிகள் தான் இந்த நிலைக்கு, எங்களுடைய நிலைக்கு காரணம். இனியும் எங்களால் வாழ முடியாது அப்படிங்கிற நிலையில் நீங்கள் கைது செய்தாலும் சரி, எங்களை சிறையில் அடைத்தாலும் சரி, இல்லது பணியை விட்டு விரட்டி அடித்தாலும் சரி, இல்லை இங்கே எங்களை கொன்று போட்டாலும் சரி, இவ்விடத்தை விட்டு நகர்வது இல்லை என்ற முடிவில் தான் நாங்கள் இங்கு அமர்ந்திருக்கிறோமே தவிர, இங்கு நாங்கள் அச்சம் கொண்டு பயம் கொண்டு அரசின் அடக்குமுறைக்கோ அல்லது முதல்வரினுடைய அச்சுறுத்தலுக்கோ பயந்து இங்கு அமர்ந்து இருப்பவர்கள் யாரும் இல்லை. இந்த உணர்வு ஒவ்வொரு கௌரவ விரிவுரையாளர்களுக்கும் வந்து விடுமே ஆனால் 50,000 என்பது நமது ஊதியம் கிடையாது. 50,000ஆவது கொடுன்னு யூஜிசி சொல்லியிருக்காங்க இல்லையா, அதையாவது கொடுங்க அப்படிங்கிறது தான் இன்றைய விற்கிற விலைவாசிக்கு. நான் சித்தாள் வேலைக்கு போனேன்னா அழுக்குலிங்க கட்டிக்கிட்டு பல்லு விளக்காமல் முகம் கழுவாமல் என்னால் போயிட்டு வேலை செஞ்சுட்டு வர முடியும். ஆனால் மாணவன் முன்னாடி நான் வகுப்பு எடுக்கணும்னா நான் இரவு முழுவதும் பாடத்தை தயார் செய்யணும். நான் குளிக்கணும். எனக்கான அங்கீகாரத்தோடு, பேராசிரியருக்குரிய உருவத்தோடு, உடையோடு நான் இங்கே வந்து ஆகணும். அதற்கு நீங்கள் கொடுக்கும் பணத்தில் என்னால் அப்படி வர முடியாது. எனவே இனி இது போன்ற இழிவான நிலையில் கல்வியாளர்களை வைத்து கொண்டிருப்பீர்களே ஆனால் இந்த விளைவு எங்களுடைய வயிற்றெரிச்சல் இன்னும் பெரிய இடர்பாடுகளை இந்த அரசுக்கும் இந்த ஆட்சியாளருக்கும் கொடுக்கும் என்பதை எச்சரிக்கை.